எசேக்கியேல் ஒன்னாம் அதிகாரம் நான்காம் வசனம். இதோ வடக்கே இருந்து புசல் காற்றும் பெரிய மேகமும் அத்தோட்டே கலந்த அக்கினியும் வர கண்டேன். அதை சுற்றிலும் பிரகாசமும் அதன் நடுவில் அக்கினிக்குள்ளிருந்து விளங்கிய சொகுசாவின் நிறமும் உண்டாயிருந்தது. சொகுசா என்பதை குறித்து, இந்த புயல், மேகம், அக்கினி இவைகளையெல்லாம் குறித்து கடந்த தியானத்திலே நாம் சிந்தித்தோம். இங்கே இந்த வசனத்திலிருந்து அந்த நிறம் என்கிற காரியத்தை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது தேவ பிரசன்னம் அல்ல. என்னிடத்திலே ஒரு சகோதரன் அடிக்கடி அவர் உரையாடுவார் என்று சொல்லலாம், அல்லது அவர் கொஞ்சம் அவர் வாதிடுவார் என்று கூட சொல்லலாம். அவர் சொல்லுவாரு, ஆவியானவரே இறங்கி வாரோம், இப்போ வாரோம் எங்கள் மத்தியிலே அப்படின்னு பாடுறாங்க. அந்த பாட்டு சரி கிடையாது. ஏன்னா அவர் என்ன எங்கேயோ ஆவியானவர் வானத்திலேயா இருக்காரு, அவர் நமக்குள்ள தானே இருக்காரு, நமக்குள்ள தானே, நாம் தானே ஆவியானவருடைய ஆலயம், நமக்குள்ள தானே இருக்காரு. இறங்கி எங்கிருந்தோ வரணும், தூரத்திலிருந்து வந்து இறங்க நம்ம நடுவில் வரணுன்ற மாதிரி பாடுறாங்களே, இது வந்து சரிதானா? சரியில்லை. சரிதானான்னு கேட்க மாட்டார், சரியில்லை அப்படின்னு. அந்த தம்பிக்கு ஒரு பெரிய தேவ மனிதங்கிட்டே போய் இதை கரு சொல்லவும் அவர் அதை ஒத்துக்கிட்டாரு. நீ சொல்ற கருத்து உண்மைதான் தம்பி, நாம் அந்த உணர்வை தான் எடுத்துக்கணும், ஃபீலிங்கை தான் எடுத்துக்கணும். அதான் அதை லாஜிக்கலாக பார்த்தா, எழுத்தின்படி பார்த்தா அந்த பாட்டு அது எங்கேயோ ஆவியானவர் எங்கேயோ இருக்காரு, இறங்கி வரணும்னு சொல்றது அது எழுத்தின்படி அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அதில் இருக்கக்கூடிய அந்த வாஞ்சை, ஆவியானவருடைய பிரசன்னத்தை உணர வேண்டும் என்கிற வாஞ்சை, அதை தான் எடுத்துக்கொள்ளணுன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். நானும் அப்படிதான் அவருக்கு சொன்னேன். பிரசன்னம் வேற, மகிமை வேற. பிரசன்னம் எப்போதும் நம்மோடு இருக்கிறது, அவர் நமக்குள்ளே இருக்கிறார். கிறிஸ்துவும் பிதாவும் நம்ம நம்மோட வாசம் பண்ணுகிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சரீரத்தில் வாசம் பண்ணுகிறார். அதை உணர்வது தான் பிரசன்னம். என் கூட ஆண்டவர் இருக்கிறார்ன்றதை உணர்கிறோமே, அதுதான் பிரசன்னம்.
மற்றவங்க உணர்றதும் அது அதுக்கு அடுத்த அடி படி. இவர் கூட தேவா ஆண்டவர் இருக்கிறாருன்னு மற்றவங்க உணர்றாங்க இல்லையா, அது இன்னும் அதிகமான பிரசன்னம். ரெண்டு மூன்று பேர் கூடி வரும்போது நடுவில் இருப்பேன்னு சொன்னார். தனியா இருக்கும்போது கூட இருக்கிறார், உள்ளே இருக்கிறார். ஆனா ரெண்டு பேர் மூன்று பேர் அவருடைய நாமத்துல கூடும்போது இன்னும் கூடுதலா தேவ பிரசன்னம் வருது. நடுவில் இருக்கிறார். அப்போ அந்த பிரசன்னம் அதிகமாக உணரப்படுகிறது. இது பிரசன்னம் அல்லது மகிமை, தேவனுடைய மகிமை. தேவனுடைய மகிமைய குறித்து ஒரு இங்கே ஒரு வர்ணனை இங்கே இருக்கிறது. ரொம்ப நுட்பமாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. வேற எங்கேயும் Bible ல தேவனுடைய மகிமையை குறித்து இது எல்லாமே வந்து ஒரு உவமானமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் எப்படி தேவ மகிமையை எப்படி வர்ணிக்கிறது? அது கண்ணால் பார்க்கக்கூடியது அல்ல, அது உணரக்கூடியது, ஆவிக்குரிய கண்களால் பார்க்கக்கூடியது, ஆவியிலே உணரக்கூடியது. அதை எப்படி சொல்றது? அது யாரும் அதை அப்படி சொல்லலை. இவன் தான் அதை மகிமையின் மேகம் இறங்கியது அப்படின்னு போ போட்டிருக்கே தவிர, எக்கால சத்தம் தொனித்தது, அக்கினி இறங்கியது, பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று, இப்படி சில விஷயங்கள் சுருக்கமாய் சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர, இந்த அளவுக்கு ஒரு அதிகாரம் முழுவதும் தேவனுடைய சாயலை ரொம்ப நுட்பமா துல்லியமா, இது தேவ பிரசன்னம் அல்ல, தேவனுடைய மகிமை. தேவனுடைய மகிமைக்கும் தேவ பிரசன்னத்துக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. ஆண்டவர் ஒரு சாதாரண ஒரு நபராக நம்ம கூட இருக்கிறது உணரப்பட்டால் அது வந்து பிரசன்னம். அவர் ஒரு நண்பராக, ஒரு தகப்பனாக, ஒரு உதவியாளராக நம்மோடு இருப்பது உணரப்படுகிறது. அது தேவ பிரசன்னம். ஆனா அவர் ஒரு ராஜாதி ராஜாவா, ஒரு தேவாதி தேவனா அவர் வருகிறார் என்றால் அது மகிமை. அது ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. சாதாரணமா ஒருத்தர் வராரு, அது பிரசன்னம். ஆனால் ஒரு மகிமையோடு வருகிறார் அப்படின்னா, ஒரு பிரதமர் வருகிறார், ஒரு முதலமைச்சர் வருகிறார்னா, அவர் வந்து பிரதமரா முதலமைச்சரா வருகிறார்னா பனிரெண்டு வாகனங்களாவது வரும். ஒரு ஆம்புலன்ஸ் வரும், ஒரு தீயணைப்பு வண்டி வரும், மாற்று வாகனம் ஒன்று வரும், பைலட் வண்டி ஒன்று வரும், பாதுகாப்பு வண்டி ஒன்று வரும். அவருடைய அவருடைய வாகனத்தில் பாதுகாவலர்கள் இருப்பாங்க. த பின்னால் தனியாக பாதுகாவலர்கள் வாகனத்தில் நின்றுக்கிட்டு வருவாங்க, வாகனத்துக்குள்ளே உட்கார்ந்து இருப்பாங்க.
அந்த மாதிரி குறைஞ்சபட்சம் ஒரு பனிரெண்டு வாகனமாகிலும் வரும். அப்படி அவர் வருவார். அது அது ஒரு பார்க்கறதுக்கே ஒரு கம்பீரமா இருக்கும். நான் உதாரணத்துக்காக சொல்றேன், அதுதான் மகிமை. முதலமைச்சருடைய மகிமைனா அதான், பிரதமருடைய மகிமைனா அதான். ஒரு ஹெலிகாப்டர் வராது, முதல்ல ஒரு ஹெலிகாப்டர் வரும், ரெண்டு ஹெலிகாப்டர் வரும். பிரதமர் ஹெலிகாப்டர்ல வராருன்னா ரெண்டு ஹெலிகாப்டர் வரும். அதுதான் மகிமை. இதே பிரதமரோ முதல்வரோ சாதாரணமா போய் அவர் வீட்டுக்குள்ள அவருடைய மனைவி கிட்ட பிள்ளைகள்கிட்ட பேசுறாரு, சாதாரணமா பேசுறாரு. யா எந்த ஒரு இதுவும் இருக்காது, எந்த பாதுகாப்பு வண்டியும் இருக்காது, எந்த பாதுகாவலர்களும் இருக்க மாட்டாங்க. அது பிரசன்னம். இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இதை வந்து உணர்ந்து தான் பார்க்க முடியும். இதை வந்து ரொம்ப விளக்கி சொல்ல முடியாது. தேவ பிரசன்னத்தை, தேவ சமாதானத்தை குறித்தே சொல்லப்பட்டிருக்கிறது. புத்திக்கு எட்டாத தேவ சமாதானம், the peace that passes all understanding. தேவனுடைய சமாதானத்தையே ரொம்ப ஓரளவுக்கு மேல விளக்கி சொல்ல முடியாது. இப்ப தேவ பிரசன்னத்தை விளக்கி சொல்றது அதை விட கஷ்டம். அவர் கூட இருக்கும்போது எப்படி இருக்கு? இப்ப நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தர் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எப்படி இருக்குன்றதை எப்படி விளக்கி சொல்ல முடியும்? அவர் இருந்தா நல்லா இருக்கு, அவர் என் கூட இருந்தாருன்னா அந்த இருக்கும்போது எனக்கு நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, சமாதானமா இருக்கு, உற்சாகமா இருக்கு. அவர் இப்படியே இருந்துட மாட்டாரா என் கூடயே அப்படின்னு தோணுது. இவ்வளவுதான் சொல்ல முடியும். அதுக்கு மேல என்ன எப்படி சொல்ல முடியும்? அப்படிதான் பிரசன்னத்தையும் விளக்க முடியாது. மகிமையையும் பிரசன்னத்தையே விளக்க முடியாதுன்னா மகிமை எப்படி விளக்க முடியும்? வேணா சொல்லலாம், பனிரெண்டு வாகனம் வந்துச்சு, அப்படியே சைரனோட வந்துச்சு, சுழல் விளக்குகள் சுழல் விளக்குகளோடு வந்தாரு, இத்தனை பாதுகாவலர்கள், கருப்பு பூனைகள், மெய்க்காவலர்கள் எல்லாம் வந்தாங்க. ஜாமர் ஜாமர் வாகனம் ஒன்று சுற்றி இருக்கிற குறிப்பிட்ட மீட்டரில் இருக்கக்கூடிய எல்லா கருவிகளையும் ரிமோட் கண்ட்ரோல்ஸையும் செயலிழக்க செய்கிற ஜாமர் வாகனம் ஒன்று வரும். இப்படி அமெரிக்க ஜனாதிபதிக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு அதுக்கு மேலே தனி விமானம் இருக்கிறது. அவருக்கு அவருக்கு அவருடைய கார்லேயே ஏவுகணைகள் இருக்குது. அமெரிக்க ஜனாதிபதியினுடைய கார்லேயே ஏவுகணை இருக்குது, துப்பாக்கி இருக்கிறது, அவருடைய ரத்தம் இருக்கும், அவருடைய ரத்தம் குறி சேமிக்கப்பட்டிருக்கும், கார்லேயே இருக்கும்.
இதெல்லாம் மகிமை. நான் வந்து ஒரு உதா ஒப்பீட்டுக்கு ஒப்பிட்டு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்படிப்பட்ட ஒரு மகிமையைத்தான் அவன் இங்க வர்ணித்து சொல்கிறத நாம் பார்க்கிறோம். நிறங்களை சொல்லுகிறான். இந்த நிறங்களை நாம் அடுத்த தியானத்திலே தியானிக்கலாம். ஆமென்.